Hi friends, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நைனுக்குள்ள செலிப்ரேஷன் ரவுண்டு போயிட்டு வரவங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அடிச்சிருந்தாங்க போன வாரத்தில். இந்த வாரத்தில் வந்தவங்கலாம் என்ன பண்ணாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ண வச்சா மறக்காம லைக் போட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் பேருக்கு அது பேசுகிறோம். மறக்காம கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பிரஜனும் துஷாரும் உள்ள வந்தாங்க. பிரஜன் வெளியில இருந்து பேசின விஷயத்தெல்லாம் நம்ம கேட்டு, ஆஹா பிரஜன் இன்னைக்கு வீட்டுக்குள்ள போனாரு, அவ்வளோதாங்க தரமான சம்பவம் இருக்குது பாரு. அவர் வெளியில வச்சு வேற லெவலில் பேசினாரு. உள்ள போனவொடனே மொத்தமாக மாஸ் காட்ட போறாரு, வேற லெவலில் வந்து வார்னிங் எல்லாம் பண்ணாரு கமருதீனை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. அதாவது நான் உள்ள போகும்போது கமருதீன் தான் அவனுக்கு கெட்ட நேரம், அப்படி இல்லைன்னா அவனுக்கு நல்ல நேரம் அப்படின்ற மாதிரி படத்துல வர டைலாக் மாதிரிலாம் சொன்ன உடனே ஆஹா உண்மையிலே வந்து பிரஜன் பெரிய டானு தான் போல அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம். வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது பிரஜன் டானெல்லாம் இல்லைங்க, புஷ்பான புஷ் புஷ் போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை. நான் வீட்டுக்குள்ள போனதுக்கப்புறம் சாண்ட்ரா ஏற்கனவே வெளியில வந்துட்டாங்க. சாண்ட்ரா வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனும் அதுக்கப்புறம் வந்து துஷாரும் உள்ள விட்டாங்க. பிரஜன் உள்ள போயிட்டு வேற லெவலில் மாசம் காட்டுவாரு. என் பிரஜன் உள்ள வந்தது திவ்யா போட்டு வெளு வெளு வெறுக்க போறாரு, செம்மையா கேட்க போறாரு. ஏன்னா வந்து சாண்ட்ரா வந்து திரும்ப வந்து அவங்கள கூட சண்டை போட்டிருந்தாங்க, அவங்க வந்து வேற லெவலில் பேசுனாங்க. அதனால வந்து இப்போ பாருங்களேன் பிரஜன் என்ன பண்ண போறாரு அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தா உள்ள வந்து பிரஜன் எதுவுமே பண்ணல. இந்த அப்பத்தா உட்காந்துக்கின்னு வேற லெவலில் கேள்வி கேட்குதுங்க. அப்பத்தா தாறுமாறான கேள்வியெல்லாம் கேட்குது. ஏன்னா திவ்யா கேட்குற ஒரு கேள்வி கூட பிரஜனால பதில் சொல்ல முடியல. வீட்டுக்குள்ள வந்து ஏன்னா திவ்யா வந்து சாண்ட்ரா வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்களா, அதாவது ஒரு பொசிஷனஸ் ஆகிட்டு ஒரு கேம் பண்ணியிருந்தாங்க. அதாவது கோச்சிங் ஒரு இடத்துல உட்காந்து ஆயிருந்தாங்க. அதே போல சாண்ட்ரா வந்து வேற லெவலில் வந்து திவ்யா வந்து ஒரு அக்யூசேஷன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா திவ்யாவும் பிரஜனை வந்து ஒன்னா கனெக்ட் பண்ணி ஒரு கேம் ஒன்று போட்டிருந்தாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு கேவலமா இருந்து அதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாங்களா. அது திவ்யா கிட்ட வந்து இப்போ உள்ள வந்து வந்து வியன்னாவும் ரம்யா வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே முன்னாடியே அவங்களுக்கு தெரியும், வந்தவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல அப்போ விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ சொன்னதுக்கு அப்புறம் செம்ம கடுப்புல செம்ம காண்டில் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து கேள்வியா வந்து பிரஜனை கிட்ட கேட்டாங்க. பிரஜனை கிட்ட கேட்டா ம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. ஆ நான் கே கேட்கணும் தான் நினச்சேன். சரி வா நான் இது கேட்கலாம், வியன்னாவையும் ரம்யா வச்சு கேட்கணும், அப்போ தான் வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அதாவது என்னன்னா அந்த பிரச்சனை வந்து அவர் கடந்து போகவே பார்க்குறாருன்னா அதை சார்ட் அவுட் பண்ணுறதோ இல்லை இங்கேயே பேசுற அளவுக்கு அவருக்கு தைரியம் இல்லை. அதை பேசவும் முடியாது. பேசுறாருன்னா அப்பத்தா வச்சு வெளுத்து விட்டுரும். ஏன்னா திவ்யா கேட்குற ஒரு கேள்வி கூட பிரஜனால பதில் சொல்ல முடியல. ஏன்னா அவர் வெளியில வந்து ரொம்ப மோசம் பேசிட்டு உள்ள போனாரு. உள்ள போயிட்டு ஏதாவது மோசம் பண்ணுவார் பார்த்தா புஸ் தான் போச்சு, ஒன்றும் இல்லை பெருசாக அவர்கிட்ட கண்டென்ட்டு கண்டென்ட் இல்லை. வெளியில பேசுன மாசுக்கு உள்ள போனோடனே ஆஹா இன்னைக்கு பாருங்க தாறுமாறா பண்ண போறாரு, தாறுமாறா பேசுவாரு பார்த்தா ஒன்றும் பேசல, ஒன்றுமே இல்லை. திவ்யா வேற லெவலில் போட்டு அடி அடி அடிச்சாங்க பிரச்சனை. ஏன்னா சாண்ட்ரா பண்ண தப்பெல்லாம் வந்து திவ்யாவுக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து ஓரளவுக்கு சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க அந்த பிரச்சனையை கூட. மற்றவங்களா இருந்தால் ஓவர் ஆக்டிங் பண்ணி ஓவராக வந்து கத்தி கத்தி பெருசாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டும் சரி, இப்போ லாஸ்ட்டாக அது தெரிஞ்சதுக்கப்புறம் சரி சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. சாண்ட்ரா வெளில போகும்போது கூட டீசெண்டாக போயம்மா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஈஸியாக வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமித் உள்ள வந்திருந்தாரு. அமித்தும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை பற்றி புட்டு புட்டு வச்சிட்டாருங்க. ஏன்னா அவர் வெளியில போய் அந்த ப்ரோக்ராம் பார்த்தார்ல, பார்த்துட்டு திரும்ப உள்ள வந்தப்போ சாண்ட்ரா வீட்டுக்குள்ள என்ன சொன்னாங்கன்னா, நான் அழுதுட்டு இருந்தப்போ அமித் வந்து நான் கூப்பிடவே இல்லை, அவரே தான் வந்து வந்து உட்காந்து எனக்கு வந்து ஆறுதல் சொல்கிறேன் உட்காந்தாரு. நானும் அவர் கேமை வந்து ஸ்பாயில் பண்ணேன், அவரே தான் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாருட்டாங்க.
எங்க நீங்க ஹையரிங்கிட்டு உங்களுக்காக சப்போர்ட் பண்ண வந்த ஆளு நீ ஏன்டா வந்த, உன் இஷ்டத்துக்கு நீ இருக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்தில் நியாயம் தெரியல. ஏன்னா சாண்ட்ரா கேமுக்காக யாராக இருந்தாலும் போட்டு தள்ளிட்டு காலி பண்ணியிருந்தாங்க. வேற லெவலில் ஆடினாங்க. அதாவது கேம்னா கேம் கிடையாது, ஒரு எமோஷனலாக ஒரு பழி போடுறது இருக்குல்ல, அது வேற லெவலில் ஆடினாங்க. அமித்துக்கு அது தெரிஞ்சிச்சு. அமித் வெளியில் போ வெளியே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு சப்போர்ட்னா அமித் ஓரளவுக்கு வந்து உட்காந்து அவங்க அழும்போதும் சரி அவங்க பேசும்போதும் சரி அவங்க வந்து பார்த்துருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெளியில போயிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் அமித் அட்டடியே நம்ம கேமை மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்ற மாதிரி உட்காந்து விக்ரம் கிட்ட அவரோட ஆதகத்தை எல்லாத்தையுமே கொட்டினார். என்னன்னா இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி சொல்றாங்க, நான் வந்து போய் அவங்க கிட்ட உட்காரவே இல்லை, ஆனால் அவங்க ஆயிரம் நான் போய் உட்காந்தான், அவங்க தான் வந்து உட்காந்தாங்கன்னு சொல்றாங்க. அது அது கேட்ட உடனே நான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு அமித். அமித் கோவமா பேசுறாரா இல்லை எப்படி பேசுறாருன்னு தெரியுமா? அது ஏன்னா அவரோட ரியாக்ஷன் எதுவும் பெருசாக மாற மாட்டேங்குது. அமித் சாஃப்டா பேசுனாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது, கோவமா பேசுனாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால அவர் கோவமா பேசுனாரா இல்லை சாஃப்டா பேசுனாரா என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து அமித் வந்து விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துஷார் வீட்டுக்குள்ள வந்தான். துஷார் வீட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு லவ் கண்டென்ட் ஒன்று கிரியேட் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க பிக் பாஸ். என்னன்னா அரோராவுக்கும் துஷாருக்கும் ஏற்கனவே ஒரு லவ் ஓடி நிற்குது. அந்த லவ் கண்டென்ட்டை இந்த ஒரு வாரங்கள இந்த ஒரு வாரத்துக்கு கண்டென்ட்டை வந்து நல்லா ஓட்டணும் அப்படின்னு அந்த லவ் கண்டென்ட்டை ஓட வைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க போல. துஷார் உள்ள வந்திருக்காரு. துஷார் உள்ள வந்தவொடனே உள்ள இருக்கிறவங்கலாம் ஒரு சம்பவத்தை பண்றானுங்க. அதை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு செம கடுப்பா இருக்குது. இங்க டேரக்டரு டேரக்டரு இருக்காதுமா பிரவீன் காந்தி அவர் வெளியில படம் எடுத்ததானா பரவாயில்ல பரவாயில்ல ஏங்க நீ ஒரு பெரிய டேரக்டர் அந்த மாதிரி இருந்துட்டு போகன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து எமோஷனாக கட்டி பிடிச்சிருந்தா, அதாவது கேமரா திரும்ப காட்டுறேன் ஜூம் பண்றேன் ஜூம் பண்றேன்ட்டு இப்படின்றது இப்படின்றது யோ நீ பெரிய ஆளியா ஐயா இதெல்லாம் பண்ணிக்கிற அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. அவருக்கு யாரா சொல்லி புரிய வைங்கப்பா அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அவர் பெரிய படம் எடுத்திருக்க பெரிய டேரக்டர்னு சொல்றாரு. ஆனால் உள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவர் போயிட்டு அந்த நான் டைரக்ஷன் டேரக்டர் டேரக்டர்னு காட்டுறதுன்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு அவர் டேரக்டர்னு தெரியும், அதை போய் அவர் காட்டி நிற்கிறாரு. அது அவங்க உள்ளே வந்தவொடனே வந்து துஷாரும் சரி அரோராவும் சரி ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் டீப்பாக வந்து அடிக்கடிக்கு வந்து கட்டி பிடிச்சிக்கிது, அது மாதிரிலாம் போய் நிற்குது. ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சீசனில் பிக் பாஸ்ல அதாவது கட்டி பிடிச்சாவே பிரச்சனைன்னு பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? ஆனால் இப்போ நம்மளை சகஜமாக்கிட்டாங்க, அது உங்களுக்கு தெரியுதா? அடுத்து என்னென்ன சீசனில் என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அதெல்லாம் நம்மளை சகஜமாக்கிடுவாங்க. அதுக்கான சீசன் தான் இது. ஒன்று ட்ரை பண்ணாங்க அந்த ட்ரையாங்கிள் லவ், அது வந்து ஹிந்தியில் வந்து செம்ம ஹிட் ஆச்சு. அது இங்கே ட்ரை பண்ணாங்க, ஆனால் சொதப்பிச்சு. என்ன பண்ணுறது, அதை வச்சு பெருசாக வந்து பண்ணலான்னு ஆனால் பண்ணிட்டாங்க. பெருசாக பண்ணலாம் கூட நம்மளுக்கு இது ஒரு ட்ரையாங்கிள் லவ் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சது, பண்ணி விட்டாங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துஷாருக்காக அந்த அரோரா வந்து ஏதோ ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சிருந்த போல, அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவங்ககிட்ட பச்சிருந்து அது ஒரு மாதிரியான லவ் கண்டென்ட். அது கூட நம்ம ரொம்ப டீப்பாக பேச முடியாது, அது அப்படியே போயிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே ஒரு சிலரை உள்ள விட்டது, ஏன்டா உள்ள விட்டுட்டு பிக் பாஸ் முதல் எல்லாம் கதறிக்கிறாங்க. அதில் யார் தெரியுமா, ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் வாயை மூடவும் இல்லை, அவங்கள அடக்கவும் இல்லை. ஒருத்தர் திவாகர், அந்த தர்பீஸ், இந்த வீட்டோட மொதல் கான்டெஸ்டன்ட் நான் தான், எனக்கு பெட்டு தர மாட்டீங்களா, நான் பெட்டில் அங்கே படுக்க கூடாதா அப்படின்ட்டு ஒரு நாள் சண்டை. அதுக்கு முன்னாடி சாம்பார் பத்தலன்னு ஒரு சண்டை. இந்த பயமில்ல எதுக்கு வீட்டுக்குள்ளே திரும்ப விட்டாலே தெரியல, உன்னை செலிப்ரேஷன் ரவுண்டு கூட்டுக்கிறாங்கப்பா அப்படின்னா, அதனால திரும்ப வந்து கண்டஸ்டண்டாகவே நான் நினைச்சிட்டான், நான் இப்போ கேம் இருக்கிறேன், நான் கேம் ஆடிக்கிறேன் போல அப்படின்னு நினச்சி பேசிக்கிறான். அடே சோழமுத்தா உன்னை எவிக்ஷன் பண்ணிட்டாங்க, திரும்ப உன்னை கூப்பிட்டது வந்து கொஞ்சம் ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு போ, இருக்கிற டைமிங்கில் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா பண்ணுங்க அப்படின்றதுக்காக கூப்பிட்டாங்க. ஆனால் அவர் திரும்ப வீட்டுக்குள்ளே வந்து நான் தான் முதல் கண்டஸ்டன்ட், எனக்கே வந்து இடம் தரலையா அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு ஏகப்பட்ட விஷயத்த வெளியில் நடக்கிற விஷயத்த வேற வீட்டுக்குள்ளே சொல்லினே இருந்தாங்க. ஸோ தர்பீஸ் ஒரு பிரச்சனையா. அடுத்தது வியனா. வியனா நேற்று நேற்று ரெண்டு நாள் அந்த எபிசோட்ல போட்ட சீனெல்லாம் பார்த்து நம்மளுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை சுத்த விட்டுருப்பாங்க. அதாவது அது சொல்ல வர விஷயம் ஒன்று, ஆனால் சொல்கிற விஷயம் ஒன்று. ஒன்று சொல்ல என்ன சொல்ல வருதோ அதை சொல்லாமல் சம்மந்தமே இல்லாம ஒரு விஷயத்த சொல்லிச்சு. அதனாலே விஜய் சேதுபதி மறுநாள் ஒரு குறும்படத்தை போட்டு வியனாவை வெள்ளு வெள்ளு வெளுத்து விட்டாரு. அப்படியே இல்லாமல் வியனா வாயை மூடவே முடியலங்க. வீட்டுக்குள்ளே வெளியில் நடந்த பிரச்சனையை திரும்ப திரும்ப சொல்லினே இருக்குது. ஸோ அதனால இன்னைக்கு நைட் அப்படின்னா நாளைக்கு காலையில் வியனா தர்பீஸ் ரெண்டு பேரும் வெளியில் தூக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து அவங்க வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு காலையில் சொல்கிறேன். ஏன்னா அவங்க எடுக்க போகிறதா பேசிட்டு இருக்கிறாங்க. பேசி கன்ஃபார்ம் பண்ணோடனே எடுத்துருவாங்க. எடுத்தோடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கனி எம்ஜி இவங்க வந்து எப்போ உள்ள வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நாளை உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் கனி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக வந்து உள்ள அனுப்புறாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு கனி வரும்போது கனியை கூட ஒரு சர்ப்ரைஸ்னா ஒரு ஆள் திரும்ப வருவாங்க. அந்த ஆள் ஏற்கனவே வீட்டுக்குள்ளே இருந்த ஆள் தான், ஆனால் எம்ஜிஆர் சேர்ந்து வரான். ஸோ அந்த ஒரு ஆள் யார் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? மறக்காம நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்க. நானும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன்னா நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கேம் சேஞ்சஸ் ஓரளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அன்பு கேங் இன்னும் இருக்குது உள்ள. ஸோ அதனால் அவங்க அன்பு கேங்கை திரும்ப ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட கேள்வி தான், கானா வினோத் எப்போ வருவார், கானா வினோத் திரும்ப உள்ள வருவாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கமிங் சூன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கானா வினோத் கண்டிப்பாக உள்ள வருவார். அவர் வெளியில போனாலும் அவர் வந்து திரும்ப உள்ள கூட்டு வரதுக்கு பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வருவார். நம்ம திரும்ப கானா வினோத்தை உள்ள பார்க்கலாம். அதாவது அந்த செலிப்ரேஷன் ஃபைனலில் வந்து கண்டிப்பாக கானா வினோத் இருக்கணும், இருக்கக்கூடிய ஆள் தான். ஏன்னா அவர் டைட்டில் அடிக்க வேண்டிய ஆள் வெளில போயிட்டாரு அப்படின்னு போயிட்டாங்கன்னு விட்டு போனாங்க. ஆனால் திரும்ப வருவார், வராருன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வருவார். வந்ததுக்கப்புறம் இன்னும் ஃபன் ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. அதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பதில் சொல்ல முடிஞ்சா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா இந்த டாப் ஃபோர் இருக்கிறாங்களே இப்போ டாப் ஃபோர் கண்டஸ்டன்ட், இந்த டாப் ஃபோர் கண்டஸ்டன்ட்ல யார் வந்து டைட்டில் அடிப்பாங்க? ஓட்டு வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க டாப்ல இருக்கிறாங்க, அது வேற லெவல், அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். சரி நானே சொல்லிடுறேன் அது யாருன்ட்டு. திவ்யா வந்து டாப்ல இருக்கிறாங்க ஓட்டு வைஸ்ல. அடுத்து செகண்டாக வந்து யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சபரிகிறார், மூணாவதா அரோரா, நாலாவதா விக்ரம். மிட்வீக் எவிஷனில் யார் எடுக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் வெளியில் எடுக்க போறாங்க. அப்போ யாருங்க மேலே ஃபர்ஸ்ட் டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓட்டின் அடிப்படையில் அடிக்க வேண்டிய ஆள் இப்போதைக்கு திவ்யா தான். அதாவது அப்பத்தா அப்பத்தா அடிக்கணும். அப்பத்தா டைட்டில் அடிக்குதா இல்லையா தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடி சபரிக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் டிவி நிறைய சம்பவத்தை பண்ணிக்கிறாங்க. இப்போ சபரிக்கான ஓட்டு கிறுக்கு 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 கிறுக்குன்னு ஏறிக்கினே இருக்குது. ஆனால் அப்பத்தா அளவுக்கு ஒன்றும் ஏறல.
ஆனால் ஏறி நிற்கிது. கிருட்டு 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 கிருட்டுன்னு ஓட்டு யார் போடுறாங்கன்னு தெரியல, ஓட்டு ஏறினே இருக்குது சபரிக்கு. சபரிக்கு வேற லெவலில் மட்டும் கொடுக்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் நிறைய சீனை சபரியை கவர் பண்ணுறாங்கன்றது எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா இன்னைக்கு சீசன்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு போன எபிசோடு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி சபரியை கவர் பண்ணுறாங்க. சபரி பண்ணுற அந்த ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் கவர் பண்ணி போட்டுக்கிறாங்க. ஸோ அதனால சபரியை வந்து டாப்பில் தூக்கிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே ரெண்டு பேர் நிற்பாங்களா, அந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து அப்போ தான், அதாவது திவ்யா, இன்னொருத்தர் வந்து சபரி. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் டைட்டில் அடிக்கணும். உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பர் லைவ் அப்டேட் உங்களை வந்து பார்க்குறேன். பாய் பாய்.